وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا حبيبي يا رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா தனது ஹபீபான அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி அருள் புரிந்த வான்மறை குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களே, நன்றி விசுவாசம் உள்ளவர்களே, அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவர்களே. குர்ஆனுடைய புழக்கத்தில் மூமின் என்பவர் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவர் மட்டும்தான். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் விசுவாசி. விசுவாசி என்று கூறப்படுவது நன்றி விசுவாசமோடு ஏற்றுக்கொள்வது. மற்றபடி உலகத்தில் அனைவருமே அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், இறைவன் ஒருவன் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடத்தில் நன்றி விசுவாசம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் மூமின்கள் அல்ல. மூமின்கள் என்று சொல்லப்போது நன்றி விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டவர்கள் தான் மூமின். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, நன்றி விசுவாசம் உள்ளவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அதன் பொருள் என்னவென்றால், அதாவது உங்களுடைய உள்ளத்தில் இறை அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளத்தில் பய பக்தியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களிடத்தில் அடக்கமும் அன்பும் உண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் இந்த வசனத்தின் இத்தகுல்லா என்ற வார்த்தையின் பொருளாகும். மேலும் அந்த வல்லோன் இறைவன் கூறுகின்றான், வல் தன்சுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். மனிதன் நாளை மறுமைக்காக எதனை முன்கூட்டி அனுப்பியிருக்கின்றான் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும். அதாவது மறுமைக்காக என்ன அமல்களை செய்திருக்கின்றான் என்று சிந்தித்து உணர வேண்டும். மறுமைக்காக என்ன வேலை செய்திருக்கின்றான் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், வல் தன்சுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக முன்கூட்டி எதனை அனுப்பி இருக்கின்றது என்பதை பார்த்துக் கொள்ளட்டும், சிந்தித்து பார்க்கட்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆகவே கண்ணியம் இருக்கிறவர்களே, அல்லாஹ்வுக்காக நல்ல அமல்கள் செய்து வாருங்கள், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். அதனால் மறுமையில் பிரதிபலன்கள் உண்டு, அதனால் மறுமையில் அதற்குரிய சவாபு இருக்கின்றது என்பதாக இந்த வசனத்தின் பொருளாகும். கண்ணியமிக்கவர்களே, இந்த துனியா என்பது ஒரு சொற்ப காலம் இருக்கின்ற வரையில் தான் இருக்கும். இந்த துனியா இந்த துனியாவுக்கு தாருல் பனா என்று கூறப்படுகின்றது. அழியக்கூடியது இந்த துனியா. இந்த துனியா நிரந்தரமாக இருக்க போவதில்லை. ஆக நிரந்தரமாக இல்லாத ஒரு துனியாவுக்காக பாடுபட்டு மறுமையை, நிரந்தரமான வாழ்க்கையை தாருல் பகா என்று சொல்லக்கூடிய மறுமை நாள் என்பது நிரந்தரமான வாழ்க்கை. இந்த துனியாவுடைய சொற்ப ஆதாயத்திற்காக நாளை மறுமை நிரந்தரமான வாழ்க்கையை மறந்து வாழ்பவன் அறிவுடையவன் அல்ல என்பதாக இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணுலகத்தில் மனிதன் நன்மை செய்தானா அல்லது தீமையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தானா? இந்த மண்ணுலகில் மனிதன் அல்லாஹ்வின் கட்டளைக்கு உட்பட்டு நடந்து கொண்டானா அல்லது மாறு செய்தானா என்பதை மலக்குகள் மட்டும் மறுமை நாளில் சாட்சி கூற மாட்டார்கள். வானங்களும் பூமியும் சாட்சி சொல்லும், இரவும் பகலும் சாட்சி சொல்லும். மனிதனுடைய அத்தனை விஷயங்களையும் அது விஷயங்களுக்காகவும் அந்த இரவும் பகலும் வானங்கள் பூமி மலக்குமார்கள் அனைவர்களும் சாட்சி சொல்வது மட்டுமல்ல, இந்த துனியாவில் மனிதனுக்கு உடந்தையாக இருக்கின்ற அவனுடைய கைகள், அவனுடைய கால்கள், அவனுடைய காது, அவனுடைய கண்கள், இந்த ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்பும் நாளை மறுமை நாளில் அந்த மனிதனுக்கு எதிராக சாட்சி கூறும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் விசுவாசிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை மறுமைக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை மறுமைக்காக நீங்கள் முன்கூட்டி எதனை அனுப்பி இருக்கின்றீர்களோ அதனை நீ சிந்தித்து உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வான்மறையில் எச்சரிக்கை செய்கின்றான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இந்த துனியாவில் நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்க வேண்டும், பயபக்தியோடு இருக்க வேண்டும். இந்த துனியாவில் நாம் ஃபியூச்சருக்காக எத்தனை பிளான் செய்து கொண்டிருக்கின்றோம், நாளை மறுமைக்காக நாம் எதனை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒருவர் ஆகவே உண்மையான விசுவாசி என்பவர் அவர் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டுப்பட்டு நடந்து மறுமைக்காக அமல் செய்கின்றவர் தான் மூமின், முத்தகி, இறையச்சம் உடையவர் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒருவர் இறையச்சமுடையவர், ஒருவர் பயபக்தியுடையவர். நாம் அல்லாஹ்வை நினைத்து வாழ்கின்றோம், அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றோம் என்ற ஒருவர் வாதாமினால் மட்டும் அது போதுமானது அல்ல. அதற்கான ஆதாரங்கள், அதற்கான அறிகுறிகளும் இருக்கின்றன.
அந்த அறிகுறிகளை அல்லாமா இப்னு அல்லாமா அபுல் லைஸ் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மனிதன் இரையச்சம் உடையவராக இருந்தால், ஒரு மனிதன் பயபக்தி உடையவராக இருந்தால், ஒரு மனிதனிடத்தில் அடக்கமும் அன்பும் இருந்தால் அவர் சொல்லித்தான் நாம் தெரிய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவருடைய நாவு முதலாவதாக அவருடைய நாவு சுத்தமாக இருக்கும். அவனுடைய நாவு பொய் பேசாது, அவருடைய நாவு புறம் பேசாது, அவருடைய நாவு இட்டுக்கட்டி பேசாது, அவருடைய நாவு வீணான பேச்சுக்களை விட்டும் தவிர்த்துக் கொள்ளும். அவருடைய நாவு குர்ஆன் ஓதுவதிலும் அல்லாஹ்வுடைய ஜிக்ரிலும் அல்லாஹ்வுடைய துதிப்பிலும் தஸ்பீஹிலும் குர்ஆன் ஓதுவதிலும் சன்மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதில் தான் அவருடைய நாவு ஈடுபாடு கொண்டிருக்குமே தவிர அந்த நாவு பொய்யை விட்டும் பொறாமையை புறமை விட்டும் அது தவிர்த்துக் கொள்ளும் என்பதாக இமாம் அபுல் லைஸ் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றோம் என்பதாக வாதாடுகின்றவர்கள் பொய் பேசும் பழக்கத்தை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். புறம் பேசும் பழக்கத்தை விட்டும் தவிர்த்துக் கொள்ளும், இட்டுக்கட்டி பேசுவதை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போது தான் இரையச்சம் உடையவராக நாம் ஆகுவோமே தவிர நம்முடைய நாவில் பொய்யும் உண்மைக்கு புறம்பான பேச்சும் இருக்குமேயானால் நாம் நம்மையே ஏமாற்றிக் கொண்டு மற்றவரை ஏமாற்றுபவராகத்தான் கருதப்படுவோமே தவிர உண்மையில் இரையச்சம் உடையவர்களிடம் அந்த நாவு சுத்தமாகத்தான் இருக்கும். இரண்டாவதாக இமாலா இமாம் அபுல் லைஸ் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவர் உண்மையான உண்மையாக இரையச்சம் உடையவராக இருந்தால், ஒருவர் உண்மையாக பயபக்தி உடையவராக இருந்தால் அவருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கும். அந்த உள்ளத்தில் வஞ்சகம் இருக்காது, அந்த உள்ளத்தில் பொறாமையும் பெருமையும் இருக்காது, அந்த உள்ளத்தில் கர்வம் இருக்காது, அந்த உள்ளத்தில் எந்த ஒரு உள் உள்ளத்தின் மன நோயும் இருக்காது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆக அந்த உள்ளத்துடைய வியாதிகளிலே மிகவும் கேடு கட்ட வியாதி பொறாமை என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பொறாமையை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஹஸது யாகுலுல் ஹஸனாதி கமா தாகுலு நாருல் ஹஸப. இந்த பொறாமை இருக்கின்றதே எவ்வாறு விறகுகளை நெருப்பு இரையாக்கி விடுகின்றதோ அதை போல பொறாமை நல்ல அமல்களை இரையாக்கி அழித்து விடுகின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஆக தீய உள்ளத்துடைய வியாதியிலே மிக கேடு கட்ட வியாதி இந்த பொறாமையாகும். ஆக ஒருவர் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றேன் என்று கூறுபவர் அவருடைய உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய உள்ளத்தை கசடுகளை விட்டும், பொறாமை விட்டும், கர்வத்தை விட்டும், பெருமையை விட்டும் அந்த உள்ளம் தவிர்த்து கொள்ளுமாயின் அந்த உள்ளம் உண்மையில் இறையச்சமுடைய உள்ளம் என்பதாக கருதப்படும். மற்றபடி அந்த எண்ணம் நம்மளையே ஏமாற்றிவிடும். மூன்றாவதாக ஒருவர் இறையச்சம் உடையவர் என்பதற்கு மூன்றாம் அறிகுறி என்னவென்றால், மூன்றாவதாக ஒருவர் உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றார், உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கின்றார் என்றால் அவருடைய வயிறு சுத்தமாக இருக்க வேண்டும். அவருடைய வயிறு ஹராமான உணவை விட்டும் பாதுகாத்து இருக்கும். எந்த வயிறில் ஹராமான உணவு போகின்றதோ அது இரையச்சம் உடைய இது ஆகாது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதா வகஅத் லுக்மது ஃபீ பத்னி இப்னி ஆதம லஅனஹு குல்லு மலக்கின் ஃபில் அர்தி வஸ் ஸமா மா தாமத் தில்கல் லுக்மது ஃபீ பத்னி வ இம் மாத அலா தில்கல் ஹாலத்தி ஃபமவாஹு ஜஹன்னம். ஆதமுடைய சந்ததியினர் மனிதன் உடைய வயிற்றில் ஒரு வாய் அளவு ஹராமான உணவு விழுகுமாயின் அந்த ஹராமான உணவு அவருடைய வயிற்றில் இருக்கின்ற வரை வானத்திலும் பூமியில் உள்ள மலக்குகள் யாவுமே அவனை சபிக்கின்றன.
ஆக அந்த உணவு, அந்த ஹராமான உணவு வயிற்றில் இருக்கின்ற நிலையில் அந்த மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய இருப்பிடம் நரகமாகும் என்பதாக அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார். ஆக ஒருவர் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றோம், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கின்றோம் என்று வாதாடுகின்றவர்கள் முதலாவதாக அவருடைய வயிறை சுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஹராமான உணவை விட்டும் அவர்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வட்டியில் வட்டியை விட்டும் அவர்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வட்டி தொழிலை விட்டுவிட வேண்டும். லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போது தான் இரையச்சம் அவர்களிடத்தில் இருக்கும். அப்போது தான் பயபக்தி அவருடைய உள்ளத்தில் உண்டாகும். அப்போது தான் அவர்களிடத்தில் அடக்கமும் அன்பும் உருவாகும் என்பதாக இமாம் அபுல் லைத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நான்காவதாக, ஒரு மனிதன் இரையச்சம் உடையவராக இருந்தால், ஒரு மனிதன் பயபக்தி உடையவராக இருந்தால் அவருடைய கைகளும் கால்களும் ஹராமான காரியத்தை விட்டு தவிர்த்துக் கொள்ளும். ஹராமான உணவின் பக்கமோ, ஹராமான உடையின் பக்கமோ, ஹராமான எந்த ஒரு பொருளின் பொருளின் பக்கமோ அவருடைய கை செல்லாது. ஹராமான காரியங்களின் பக்கம் அவருடைய கால் போகாது. கை நீட்டுவதும் அது கொடுப்பதற்காக இருந்தாலும் சரி, வாங்குவதற்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காகத்தான் அந்த கை, அந்த இரையச்சமுடையவனுடைய கை நீட்டுவாரேயானால் அது அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காகத்தான். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுடைய ஸிக்ர் மஜ்லிஸுகளில் செல்வதற்காகத்தான் அவருடைய கால் நடக்குமே அன்றி வஞ்சகம், துரோகம், ஃபித்னா, குழப்பம் செய்வதற்காக அந்த கால்களை அவன் செலுத்த மாட்டான். ஆக இரையச்சம், அல்லாஹ்வை பயந்து வாழ்கின்றோம் என்றும் வாதாடுகின்றவர்கள் தங்களுடைய கைகளை சுத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
தன்னுடைய கைகளால் வட்டி கொடுப்பதையும் வட்டி வாங்குவதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய காய் கால்களால் சினிமா தியேட்டருக்கு போவதற்கு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை சந்திப்பதற்காகவே தான் அவர்கள் தங்களுடைய காலை செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களோடு முசாஃபா செய்வதற்காகத்தான் அவருடைய கை நீள வேண்டும் என்பதாக எச்சரிக்கை செய்கின்றது. ஐந்தாவதாக, ஒருவர் உண்மையாகவே இரையச்சம் உடையவராக இருந்தால், ஒருவர் உண்மையாகவே அல்லாஹ்வை பயந்து நடப்பவராக இருந்தால், அவரிடத்தில் பய பயபக்தி இருக்குமேயானால் அவருடைய கண்கள் சுத்தமாக இருக்கும். ஹராமான பார்வையை விட்டு அவருடைய கண்கள் தவிர்த்துக் கொள்ளும். ஹராமான காரியங்களின் பக்கம் அவருடைய கண் பார்க்காது. பார்வையை அவருடைய கண்தோளில் வைப்பவராக இருக்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மல் மன் மல ஐனுஹு மம் மல ஐனுஹு மினல் ஹராமி மல அல்லாஹு தஆலா யௌமல் கியாமத்தி ஐனுஹு மினன் நார். எவர் தன்னுடைய கண்களை, பார்வையை ஹராமான காரியங்களை கொண்டு நிரப்பினானோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுமை நாளில் அவனுடைய கண்களை நெருப்பை கொண்டு நிரப்புவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றோம், அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றோம், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றோம் என்பதாக வாதாடுகின்றவர்கள் முதலாவது அவங்களுடைய கண்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். டிவியை விட்டு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சினிமாவை விட்டு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அந்நிய பெண்பரிகளின் மீது பார்வையை விட்டும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய வசனங்களை பார்க்கக்கூடிய கண்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களை தரிசிக்கக்கூடிய கண்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்போது தான் நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கும். அப்போது தான் நம்முடைய உள்ளத்தில் பயபக்தி உண்டாகும் என்பதாக இமாம் அபுல் லைஸ் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த அடிப்படையில் ஒருவர் உண்மையாக அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றவர்கள் தன்னுடைய பார்வை பார்வையையும் தன்னுடைய கை கால்களையும் தன்னுடைய ஒவ்வொரு உறுப்பை கொண்டும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றவன் தான் உண்மையான இரையச்சமுடையவர். அந்த இரையச்சமுடையவர்களுடைய சன் சகவாசத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை ஆக்குவானாக. அந்த இரையச்சம் உடையவர்களின் பொருட்டால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்தருள்வானாக. அந்த இரையச்சம் உடையவர்களோடு நாம் மறுமை நாளில் நம்மை எழுந்தருளச் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். சின்ன தொழுகாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.